படப்பையில் ஓடும் அரசு பேருந்தில் பெண்ணிடம் 18 பவுன் தங்க சங்கிலியை கொள்ளையடித்த வழக்கில் இளைஞர் கைது. 2 பேருக்கு போலீசார் வலைவீச்சு. சென்னை மண்ணிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த சரவணகுமார். இவர் செங்கல்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக உள்ளார். இவரது மனைவி 30 வயதான பிரியா. இவர் தனது 9 வயது குழந்தையை அழைத்துக் கொண்டு கடந்த 1ஆம் தேதி வேலூரில் நடைபெறும் திருமண நிகழ்ச்சி ஒன்றுக்கு சென்றார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வேலூருக்கு இயக்கப்படும் அரசு பேருந்தில் பிரியா பயணித்துள்ளார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் அருகே படப்பை பகுதியில் பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது பிரியாவின் கைப்பையில் வைத்திருந்த 18 பவுன் தங்கச் செயின் மர்ம நபர்களால் திருடப்பட்டது. இதனை அறிந்த பிரியா இதுகுறித்து மணிமங்கலம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் போலீசார் CCTV காட்சிகள் மூலம் விசாரணை நடத்தி கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் நின்றிருந்த திருச்சியை சேர்ந்த 30 வயதான காசி என்பவரை கைது செய்து போலீசார் விசாரித்தனர். அதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்ததில் பிரியாவிடமிருந்து தங்கச் செயின் திருடியது போலீசாருக்கு தெரியவந்தது. மேலும் திருடப்பட்ட செயினை காசி 18 லட்சத்துக்கு வெளிச்சந்தையில் விற்பனை செய்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் தங்கச் செயினை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். மேலும் இந்த வழக்கில் காசியிடமிருந்து செயினை வாங்கிய 2 பேரையும் மணிமங்கலம் குற்றப்பிரிவு போலீசார் தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.